கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் Joshua 1:5. நீ உயிரோடிருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. அந்த வசனம் கர்த்தர் மோசே யோசுவாவிட்ட சொன்னது. அந்த அவர் யோசுவா அவர் வாழ்ந்த காலத்திலையுமே அவருடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ஜெயமுள்ள வாழ்க்கையா இருக்கும். எல்லா ராஜ்யங்களையும் யுத்தம் பண்ணுகிறார், ஜெயம் எடுக்கிறார். மொத்த கானான் தேசம் எல்லாம் சுதந்திரிச்சு இஸ்ரேல் தேசம் சுதந்திரிக்கிறார். அவர் வாழ்க்கை பார்த்தீங்கன்னா எல்லா ராஜ்யங்களையும் ஜெயம் எடுத்திருப்பார். எத்தனை ராஜாக்கள் எவ்வளவு பேர் வந்தாலும் ஜெயம் எடுத்திருப்பார். ஏன்னா கர்த்தர் அவரோடு இருந்தார். அவரோட மேல கர்த்தர் அவரோடு இருந்தார், அவர் ஜெயம் எடுத்தாங்க. அப்போ அந்த அவர் கர்த்தர் வந்து தேவன் அவரோடு இருக்கணும்னா, அவரை விட்டு விலகாம அவரை கைவிடாம இருக்கணும்னா, அப்போ அவர்கிட்ட ஒரு விசேஷ குணம் வந்துருக்கணும். அவர் என்னன்னா, அந்த அடுத்த வசனம் படிச்சீங்கன்னா அவர் கற்றுக்கூட ஒரே கட்டளை என்ன, வலது புறம் இடதுபுறம் சாயாதுன்னு சொல்லியிருப்பார். அதே மாதிரி யோசுவாவோட வாழ்க்கையிலுமே அவர் வேதத்தை விட்டு வலதுபுறமும் இடதுபுறமும் சாயல. அதனால அவருடைய கடைசி வரை பார்த்தீங்கன்னா ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை தந்தார். பூமியிலும் ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை தான் கர்த்தர் கொடுத்தார். நம்ம வாழ்க்கையிலுமே நம்ம விட்டும் கர்த்தர் நம்மளை விட்டு விலகாமலையும், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுதலை மோசே யோசுவாவோட சொன்ன தேவன் நம்மளுக்கும் அந்த வாக்குத்தத்தம் உண்டு. ஆனா நம்மளும் சுதந்திரிச்சு நம்ம விட்டு விலகாமலையும் நம்மளோட கைவிடாம கர்த்தர் இருக்கணும்னா அவர் செய்த மாதிரி நம்மளும் வலதுபுறம் இடதுபுறம் சாயாம இருக்கணும். வேதத்தை விட்டு வலதுபுறமும் இடதுபுறமும் சாயக்கூடாது. அப்போ வேதத்தை பத்தி பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு காரியம் ஒரு பரிசுத்தமா வாழணும்னு சில காரியங்கள் சொல்லும்போது அது நம்ம இஷ்டத்துக்கு மாற்றக்கூடாது. இது சரிதான், இது நம்மளாவே ஒரு இது சரிதான், இது தப்பு இல்லை அப்படின்னு சில நம்மளாவே அதை வந்து தீர்மானித்து போனோம்னா அப்படியே விலகிடுவோம். கர்த்தரோட வாக்குத்தத்தம் நம்ம சொல்லிட்டு இருக்கோமே தவிர அந்த வாக்குத்தத்தம் நிஜமா நம்ம வாழ்க்கையில நடக்காது. நம்ம நிதானிச்சு நம்ம பரிசுத்தாவின் பலத்தோடு வேதத்தின்படி வாழ்வோமா? இயேசு கிறிஸ்து சொன்ன எல்லா பரிசுத்தாவினுடைய அந்த போதனையில நம்ம இருக்கிறோமா? இயேசு கிறிஸ்து பிரியமா வாழ்றோமா அப்படின்னு நம்ம நாம் நிதானிச்சு வலதுபுறம் இடதுபுறம் சாயாம இருப்போமானால் கண்டிப்பாக நம்ம விட்டு கர்த்தர் விலக மாட்டார், நான் கைவிட மாட்டார். இந்த வேளையில் அப்படிதான் நம்ம வந்து விலகி இருந்தாலும் இந்த ஒரு விஷயம் கர்த்தரை திரும்புவோம், மன்னிப்பு கேட்போம். நம்மளை நாமே நிதானிப்போம். நம்மளை யாரும் நிதானிக்கல, நம்மளை தனியாகவே நின்று ஆண்டவர் நான் செய்யறது நான் எங்கெங்க தவறு இருக்கு, என்னுடைய நம்ம எல்லாம் கரெக்டா இருக்குன்னு நினைச்சிட்டுனாலே நம்மள்ட்ட ஏதோ நிறைய பேர் தப்பு இருக்கலாம். நம்மள்ட்ட என்னென்ன தப்பு இருக்கு, எங்கெங்க தப்பு இருக்கு, நம்மளே தான் நிதானிச்சு அதை அறிக்கை பண்ணுவோம். ஒரு பரிசுத்தமா வாழ்வோம். வேகத்துக்கு விட்டு வலது இடது சாயப்படி கர்த்தர் சொன்ன மாதிரி வாழ்வோம். இந்த பூமியிலும் சாட்சி வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் உங்களை விட்டு விலக மாட்டார், உங்களை கைவிட மாட்டார். இந்த வாக்குத்தத்தம் உங்களுக்கு நிறைவேறும். பூமியிலும் சாட்சி வாழ்க்கை கர்த்தர் தருவார், பரலோகத்தை ஆயத்தப்படுத்துவார். அதை அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.